அனைவருக்கும் வணக்கம். வெற்றி முருகா ரியல் எஸ்டேட் சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் இருபது சென்ட் உள்ள ஒரு எம்டி லேண்டு தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to உடுமலை புது பைபாஸில் அந்தியூர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம அந்தியூர் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு ஃபேஸில் வந்து கிடச்சிருக்கும். உங்களுக்கு வீடியோ வந்து காமிச்சிக்கிற பார்த்துக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் வந்து கிடச்சிருக்கும். இந்த எண்டு பார்த்தீங்கன்னா தோப்பு. இந்த தோப்புலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு பூமி வந்து செட் ஆகும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தோப்பு நம்மளுக்கு, அது இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த பூமி வந்து கிடச்சிரும். நல்ல ஒரு சமசதுரமான பூமிங்க. உங்களுக்கு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அருமையான விவசாய பூமி. சமசதுரமாக இருக்கும். நம்மளுக்கு ரோடு ஃபேஸ்லேயே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிடச்சிரும். இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு போர் வந்து கிடச்சிரும். செப்பரேட்டாக வந்து நம்மளுக்கு போர் வந்து கிடச்சிரும். அதுக்கு ஒரு சர்வீஸ் வாங்கிட்டா போதுங்க, சூப்பரான இடமா வந்து மாறிடும். பிஏபி பாசனமும் இந்த லேண்டுக்கு வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக வந்து இருக்குது. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் லேண்ட் ஓனர் கேட்கும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கரை வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாருங்க. ஐம்பத்தஞ்சு லட்சம் அப்படிங்கிறது லேண்ட் ஓனருடைய சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து இருக்கும். அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த பூமி காமிக்கிறேன். நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் சமசதுரமான பூமி, ஒரு போரும் வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு லட்சம் வரைக்கும் எம்டி லேண்டே வந்து போயிருக்குது. ஸோ அதனால் வந்து லேண்டர் வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்சம் வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடி கிரைம்னா நம்ம இருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர்லாம் தார் ரோடு ஃபேஸில் அதுவும் செம்மண் பூமி கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரேர் தாங்க. ஏன்னா இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பிஏபி பாசனமும் நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக வந்து இருக்குது. நேரில் வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள்.